ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சட்டசபையில் ஒவ்வொரு துறை மானிய கோரிக்கை துவங்கும் போதும் சம்பந்தப்பட்ட துறையின் திமுக அமைச்சர்கள் மெரினாவில் உள்ள கருணாநிதி சமாதிக்கு சென்று மரியாதை செலுத்திவிட்டு சட்டசபை வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அந்த வகையில் இன்று இந்து சமய அறநிலையத்துறை மீதான மானிய கோரிக்கை துவங்கியது. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரான SekarBabu சட்டசபை வருவதற்கு முன்பு கருணாநிதி சமாதிக்கு சென்று மரியாதை செலுத்தினார். இதற்காக கருணாநிதி சமாதி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. அதில் கோயில் கோபுரம் டிசைன் போடப்பட்டு இந்து அறநிலையத்துறை என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த விவகாரம் இப்போது பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. கடவுளே இல்லை என்று சொன்ன ஒருவரின் சமாதியில் கோயில் கோபுரத்தை வரைந்து இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டார்கள் என்று பாஜகவினரும் இந்து அமைப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai திமுகவை விளாசினார். அவரது அறிக்கை: திமுக அமைச்சர்களிடையே முதல்வர் குடும்பத்துக்கு யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டி நடக்கிறது. இந்த போட்டியில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி சமாதியில் கோயில் கோபுரம் போன்று அலங்கரித்து வரம்பு மீறி செயல்பட்டு இருக்கிறார் அமைச்சர் SekarBabu. கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலம் காலமாக இந்து மக்கள் நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. தனது தொழில் போட்டிக்கு அறநிலையத்துறையை பயன்படுத்துவதை SekarBabu இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். மறைந்த தனது தலைவர் மீது அத்தனை பாசம் என்றால் தனது வீட்டு பூஜை அறையில் அவரது போட்டோவை வைத்து SekarBabu வணங்கட்டும். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று Annamalai எச்சரித்துள்ளார். பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதியும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையா? திராவிட மாடல் அரசின் அராஜகத்துக்கு எல்லையே இல்லையா? கருணாநிதியின் சமாதியில் கோயில் கோபுரத்தை வரைந்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த இந்துக்களை இழிவுபடுத்தும் செயல் இது. இந்த செயலை ஸ்டாலின் கண்டிப்பதோடு சமாதி மீதுள்ள கோபுரத்தை அகற்ற உத்தரவிட வேண்டும். இந்து விரோத திமுக அரசே கோயிலை விட்டு வெளியேறு. இந்த நாள் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சமாதி கட்ட துவங்கிய நாளாகட்டும் என்று கடுமையாக சாடியிருக்கிறார் நாராயணன் திருப்பதி.